இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் மன்னாரில் இன்றைய தினம் ஆதரவாளர்களினால் வெற்றி கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்டு தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடினர். இதன்போது அவர் வாக்குறுதி வழங்கிய மன்னார் மாவட்டத்தில் உள்ள சில பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த நிகழ்வில் ஆதரவாளர்கள், மக்கள் என பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக எமது மன்னாரிலே வாழும் அனைத்து மக்களும் ஜாதி வேத மதமின்றி அவ்வளவு இன மக்களும் சேர்ந்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் வருக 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 என வரவேற்று அவரை நிம்மதியான சமா சமாதானத்தினை ஒரு ஏற்படுத்துவதற்காக இந்த ஜனாதிபதியை நாங்கள் பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து அவரை வரவேற்கின்றோம்.
இந்த மன்னார் மாவட்டத்தின் எமது ஜனா அதிமிகு ஜனாதிபதி அவர்களின் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வெற்றியை உறுதி செய்து இன்று எமது மன்னார் மாவட்ட மக்களின் சார்பாக மாபெரும் ஒரு வெற்றி வெற்றி கொண்டாட்டம், அந்த மக்களுக்கான நன்றியை தெரிவிக்கும் ஒரு தருணமாக நாங்கள் இந்த தருணத்தை எடுத்துக்கொள்ளலாம். வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இது வெறுமனே ஒரு சிலர்கள் மாத்திரம் பங்கு கொண்ட வெற்றி அல்ல, மாறாக இந்த நாட்டிற்கு கிடைத்த வெற்றி, மாபெரும் வெற்றியை நாங்கள் கொண்டாடுவது மாத்திரமல்ல, இந்த நாட்டை மாபெரும் ஒரு மறுமலர்ச்சி யுகத்தை நாங்கள் எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்று இந்த வெற்றியை பெற்றோமோ அதற்கான முழு முழு முயற்சியிலும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதில் ஒரு பகுதியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதற்கு பிறகுதான் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்கின்ற அனைத்து துறைகளிலும் நாம் முன்னின்று செயற்பட வேண்டும். இந்த மன்னார் மாவட்ட மக்களுக்கான ஒரு முறையான ஒரு திட்டங்களை வகுத்து இந்த மக்களின் கஷ்டங்களை நீக்கி இந்த மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை எமது அதிவேக ஜனாதிபதி ஊடாகவும் எமது பிரதிநிதிகள் ஊடாகவும் அதே போன்று கட்சி ஆர்வலர்கள் ஊடாகவும் நாங்கள் செய்வதில் மிகவும் தாழ்மையுடன் இருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த வெற்றி கொண்டாட்டத்தின் ஒரு பங்காக இதை எடுத்துக்கொண்டு இதற்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதி மேதகு ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக இன்று கடமையேற்றிருக்கின்ற எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வரவேற்பதோடு மிகவும் சந்தோஷமான வகையிலே நாங்கள் ஒரு சிறிய ஒரு ஆடம்பரம் அல்லாத ஒரு கொண்டா கொண்டாட்ட நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து மன்னார் மாவட்டத்திலே செய்திருக்கின்றோம்.
உண்மையிலேயே இன மத கட்சி பேதமின்றி நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக எதிர்வரும் காலத்திலே இன்னும் இன்னுமான எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்க இருக்கின்றோம். இதற்காக பாடுபட்டு உழைத்த அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு, இது வந்து ஜனாதிபதி அவர்கள் வெற்றி அல்ல, இது நாட்டு மக்களின் குடிமக்கள் அனைவருடைய வெற்றி. அத்தோடு நாட்டின் வளங்களை பாதுகாக்க வந்த ஒருவரினுடைய வெற்றியாகவே நாங்கள் கருதுகின்றோம். அத்தோடு குறிப்பாக புத்தளம் இலவங்குளம் பாதையை திறப்பதற்கு திறக்க வேண்டும் எனவும், பேசாலை நகரத்தின் ஊடாக போகின்ற ஏழு காற்றாலைகளை ரீலோகேட் பண்ணுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்றும், அத்தோடு தே இந்திய இழுவை படகுகளின் ஊடாக ஏற்படுகின்ற தீர்வு தர வேண்டும் என்றும், விவசாயம், சிறு கைத்தொழில், வணிகம் சார் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம் என்பதை உங்கள் மத்தியிலே தெரியப்படுத்துகின்றேன்.
பிரதான அனுசரணை செல்வா சுக் ரியல் எஸ்டேட் சுவிஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.